வணக்கம், நான் உங்கள் சங்கேஷ் சிலம்பு. நம்ம வந்து பிரான்ஸ் நாட்டோட ஆப்பிள் ரகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ ஆப்பிளோட வரலாறு, அது அழிஞ்சு போனதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். 1906ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் 3600 ஆப்பிள் ரகங்கள் இருந்திருக்குது. அதே 1986ஆம் ஆண்டு வெறும் 10 ரகமான ஆப்பிள் மட்டும்தான் இருந்தது. ஸோ மற்ற இனங்கள்லாம் எப்படி அழிஞ்சுதுன்னு நம்ம வரலாறு பார்க்கும் பொழுது நம்மாழ்வார் தனது நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த செயற்கை உரம் செய்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லா வகையான ஆப்பிள் ரகங்களுக்கும் மருந்தை போட்டு செயற்கை உரத்தை பயன்படுத்தி அதை விளைய வைக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. அதை தாக்கு பிடிக்காத ஆப்பிள் ரகங்கள் எல்லாம் செத்து போயிடுச்சு. அதில் அவங்க கொடுத்த செயற்கை உரத்தில் தாக்கு பிடிச்ச ஆப்பிள் மரம் 10 ரகம்தான். அதுதான் நடைமுறையில் 1986ல இருந்தால் சொல்கிறாங்க. 1906லேருந்து 86ல் ஒரு 80 வருஷ இடைவெளியில் 3600 வகையான ஆப்பிள் 10 வகையான சுருங்கி போயிடுச்சு. சுருங்கினா ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. அப்போ 3590 வகையான ஆப்பிள் ரகங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது இயற்கைக்கு புறம்பானது இல்லையா? இதை ஏன் நம்ம அந்த காணொலியில் பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் அந்த விவசாய முறைகள் தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கிற ரகங்கள் நமக்கு தெரியாது, அந்த வழிமுறைகள் தெரியாது. அதை நம்ம கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ விவசாயங்கிற தொழில் வந்து பொருளாதாரத்துக்காக எப்போ மாறுது அப்படின்னா, அந்த செயற்கை உரம் வந்ததுக்கு அப்புறம் தான் மாறுனுச்சு. அதுக்கு முன்னாடி பண்டமாற்று முறையாக தான் இருந்துச்சு. அப்போ அது பொருளாதாரம் மாற்றணும் அப்படின்னா, இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம்ல, அப்போ நம்ம தண்ணீர் வாங்கியிருக்கணும்ல. ஏன் நம்ம தண்ணீர் வாங்கவே இல்லை? அதுக்கான காரணம் நமக்கு வந்து பொருளாதாரம் இல்லை. நமக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு பண்டமாற்று முறை இல்லாததுனால, பொருளாதாரம் இருந்தால் தான் நம்ம வந்து அதை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த பொருளை விற்க போகிறோம். விற்க போகிறப்ப என்ன, நம்ம பொருளோட விலை கம்மியாக இருக்குது. அந்த விலை கம்மியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், நம்ம உரங்களை போட்டு நம்ம அதிக மேண்டேட்டரியாக உரங்கள் வாங்கி போட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். ஸோ அதிகமாக உரங்களை போட்டு நம்ம விளைய வச்சு விற்க போகிறோம். இதனால் நமக்கும் பிரச்சனை தீரல, அதை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் பிரச்சனை தீரல. அதனால் முதல்ல நம்ம குடும்பத்துக்கு தேவையானதையாவது இயற்கையாக நம்ம வந்து விளைய வச்சு சாப்பிடணும். அந்த வாய்ப்பு இல்லாதவங்க இயற்கையாக விளைய வைக்கிறாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து நம்ம ஊக்குவிக்கிற விதமாக நம்ம பணத்தை கொடுத்து அவங்கள பொருள் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா ஒன்று அவங்களும் வாழ்வாங்க, ரெண்டு நம்ம உடல் ஆரோக்கியமும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஆப்பிள் வரலாறு நான் ஏன் சொல்கிறேன்னா, ஆப்பிள் ரகம் அழிந்து போன 3890 ரகம் அழிஞ்சு போச்சு இல்லை. இதே மாதிரி மனித இனம் ஒரு காலத்தில் மாறும். என்னோட கணக்கு பிரகாரம் பார்த்தோன்னா 2050இல் மனித இனம் இந்த பூமிக்கு தேவையில்லாத இனமாக மாறிவிடும். ஆமாம், அதை நான் என் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், மகடுக்கு மகுடம் புத்தகத்தில் எழுதியிருக்கேன். ஸோ தனிமனித பொருளாதார சிந்தனை புத்தகத்திலையும் எழுதியிருக்கேன். ஏன் அப்படின்னா, மனிதர்கள் நுண்ணறிவு மனிதர்கள் வந்துருக்காங்க. செயற்கையாக குழந்தைகளை உருவாக்கும் கண்டுபிடிப்பு வந்துருச்சு. இது காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா, மிகப்பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள் தங்களோட தேவைக்கு அவங்களோட தேவைக்காகவும் அறிவியல் கண்டுபிடிப்புக்கும் தான் நம்ம எல்லாமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி. நீ எல்லாருமே அதுக்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு, பெரும்பான்மையான படித்தவர்கள் அதான் வேலை பார்க்குறாங்க. அவங்க தேவையில்லைங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்? வேலை போகும். வேலை போனால் என்ன ஆகும்? அவங்களுக்கு வந்து இப்போ தெரிஞ்சவங்க விவசாயம் பண்ணுவாங்க, தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? அப்செட் ஆகிட்டு சூசைட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் மனித இனங்கள் அழிஞ்சிக்கிட்டே வரும். ஸோ குறிப்பிட்ட இனங்கள் மட்டும்தான் அந்த பூமியில் இருக்குங்கிறது என்னோட சிந்தனை. அது உண்மையாக பொய்யாங்கிறத 2050இல் யார் உயிரோடு இருக்காங்களோ அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.